என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய்நன்றி கொன்ற மகற்கு. ஒரு சின்ன உதவி யாருன்னா ஒரு உதவி செய்தா கூட அதுக்கு நம்ம வந்து மறக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இவ்வளவு அற்புதமான கண்ணை கொடுத்திருக்கிறார் சாமி. இந்த கண்ணு தெரிகிற வரையிலும் அதனுடைய வேல்யூ நமக்கு தெரியாது. அது போயிடுச்சுன்னா ஐயோ என் கண்ணு போயிடுச்சே கடவுளே உனக்கு கண்ணு இல்லையான்னு கேட்போம். கொடுத்துருந்தானே அத்தனை நாள் நீ கடவுளை நினைச்சியா, எனக்கு கொடுத்துக்கிறிய கண்ணு அப்படின்னு. ஒரு ஒரு செயலும் நம்மளை விட்டு நீங்கும் போதுதான் தெரியும் நம்ம கிட்ட என்ன இவ்வளவு நாள் இருந்தது, நம்ம கிட்ட எது செல்வமா இருந்ததுன்னு தெரியும். இல்லாத செல்வத்தை எண்ணி, இது கிடைக்காத செல்வங்களை எண்ணி இறைவனை நம்ம திட்டின்னு இருக்கிறோமே தவிர கிடைத்த செல்வங்களை பயன்படுத்தி யாரும் சாமிக்கு நன்றி சொல்லல. அந்த நன்றி சொல்லும் பொருட்டு தான் நம்ம வந்து வழிபாடு. வச்சு அந்த கால் வந்து மூணு துண்டா உடையுதுன்னு சொன்னேன். சாமிகள் வந்து சென்ட்ரல் மருத்துவமனை ஜிஹெச்ல இன்னைக்கு பாம்பன் சாமி வாடினே இருக்கிறார், பாடிக்கொண்டே இருக்கிறார். அவருடைய சீடர் சண்முக கவசத்தை விடாத பாடினே இருக்கார். அண்டமாய் அவனியாகி அறிவனா பொருளாதாகி தொண்டதல் குருமாகி துகளர்கள் தெய்வமாகி எல்லிசை போற்றுகின்ற எண்ணருள் இதனான என் திரள் தென்திரத்தல் சிரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க அப்படின்னு ஒவ்வொரு இதுவா முப்பது பதிகத்தையும் அப்படியே தொடர்ந்து பாடிக்கொண்டே பாடிக்கொண்டே இடையறாது பாடிக்கொண்டே இருக்கிறார். சாமி வந்து அவர் பாடுறதை அப்படியே கேட்டுட்டு அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. கால் வந்து மூணு பிரிவா தான் எழுதிய நூலை தன் செலவிலே நூல் எழுதி அச்சிட்டு கொடுத்தார் ஒரே மகான் அவர் தான். திருஞான சம்பந்தர் அருள்னாருன்னா பின்னாடி ஒருத்தவங்க வந்து அதை நூலாக்குனாங்க, அதை வெளியிட்டாங்க, பப்ளிஷ் பண்ணாங்க. வள்ளலார் செய்தாருன்னா வள்ளலார் பின்னாடி ஒருத்தர் பண்ணார். திருவாசகம் மாணிக்கம் செய்தாருன்னா பின்னாடி ஒருத்தர் அதை அச்சிட்டு மக்களுக்கு வெளியிட்டார். அப்படி ஒவ்வொரு மருத்துவமனையில படுத்திருக்கும் போது எப்படி இருந்திருக்கும் அவருக்கு? முருகனுடைய நேரடி பக்தன், முருகனையே நேர்ல வர வச்சு பார்த்து உபதேசம் பெற்ற மகானுக்கு ஒரு காலில் அடிபட்டு சென்ட்ரல் ஹாஸ்பிட்டல்ல மூணு எலும்பு எலும்பு மூணு முறிவா மூணு துண்டா கட்டாயி படுத்துங்கிறாருன்னா எவ்வளவு உள்ள உறுத்தணும், எப்படி இருக்கும் அவருக்கு, எப்படி இருக்கும்? சீடர் உட்கார்ந்து பக்கத்துல சண்முக கவசத்தை பாராயணம் பண்ணி கொண்டே இருக்கிறார். அப்ப பாம்பன் சாமி சொன்னார், என்ன சொன்னார்னா, நானிலத்தோர் முன்னே நலம் இழந்து நின்றால் என்னை ஏசுவார் என்று எண்ணாதே, உன்னையும் தான் ஏசுவார். நானிலத்தோர் முன்னே நலம் இழந்து நின்றால் என்னை எல்லாரும் ஏசுவாங்க நீ நினைக்காத, இவன் தான் உண்மையா சாமி கும்பிட்டானோ இல்லையோ.
சிவனாரையா நிலம் போலவே குளிர்வானையா, நிழல் போலவே தொடர்வானையா, நலமே புரிவான் சிவமே. நம சிவாய எனும் மந்திரம்.